இந்த கூட்டணி பிரச்சனை ஏன்ட்ட விட்டுருங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். என் கட்சி தொண்டர்களையோ என்னுடைய கட்சியோ அடகு வைக்க மாட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அடகு வச்சிருக்கேன்னா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு வரைக்கும் மரியாதை கொடுத்து தான் உங்களை வளர்த்துட்டு வந்திருக்கிறேன். ஏன் சொத்துக்கள் இழந்தாலும், அதே மாதிரி உங்க சொத்துக்கள் நீங்க இழந்தாலும் உங்க தன்மானத்தை மட்டும் நான் இழக்க விட மாட்டேன்.
ஒரு காலத்தில் கூட்டணிக்காக தனது தொண்டர்களை தன்மானத்தை இழக்க விடமாட்டேன் என்று கர்ஜித்தவர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த். ஆனால் இன்றைய நிலை தலைகீழாக மாறியிருக்கின்றது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதற்கு சாட்சியான காட்சிகள்தான் இவை. நட்சத்திர ஹோட்டலில் தேமுதிக துணை செயலாளர் எல் கே சுதீஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒரு பக்கம் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்க, முன்னாள் எம்எல்ஏ அனகை முருகேசன் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் சிலர் திமுக பொருளாளர் துரைமுருகனை சந்தித்து கூட்டணியில் இடம் கிடைக்குமா என கதவை தட்டினர்.
விஜயகாந்தனுடைய மைத்துனர் சுதீர் என்பவர் தொலைபேசியில் என்னோடு பேசினார். என்ன சமாச்சாரம் என்று கேட்டேன். நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி உங்களோடு வர விருப்பப்படுகிறோம், எங்களுக்கு நீங்கள் சீட்டு தர வேண்டும் என்று கேட்டார். எங்கள் தலைவர் ஊரிலே இல்லை, ரெண்டாவது சீட்டு கொடுப்பதற்கு எங்களிடத்தில் சீட்டு இல்லை, எல்லோருக்கும் கொடுத்து விட்டோம். ஆக நீங்கள் எங்களிடத்தில் வருவதாக முதல் சொன்னீர்கள், அங்கே போகிறீர்கள், அப்படி இப்படி பேசிக் கொண்டிருந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தால் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு, அவரும் இன்னொரு நண்பர் வந்து விழுந்தார்கள்.
அவரிடத்திலேயும் நான் அதே தான் சொன்னேன், எங்களிடத்தே கொடுப்பதற்கு சீட்டு இல்லை, இப்பொழுது வந்து என்ன பிரயோஜனம் என்று கேட்டேன்.
தமிழக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு கொள்கையும் இன்றி தேர்தலுக்காக மட்டுமே கூட்டணி என்று கைகோர்ப்பவர்கள் பலர் இருக்கலாம். ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு கடைசியில் அணிமாறிய நிகழ்வுகளும் உண்டு. ஆனால் ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கி ஏழை எளிய மக்களின் செல்வாக்கு பெற்ற தலைவராக தன்னை காட்டிக்கொண்ட விஜயகாந்தின் தேமுதிக மட்டுமே ஒரே நாளில் ஒரே நேரத்தில் இரு பெரிய கட்சிகளிடம் கூட்டணி பேரம் பேசி செய்தியாளர்களிடம் சிக்கிக்கொண்ட அரசியல் கட்சி என்ற அவப்பெயரை சந்தித்துள்ளது என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். இரண்டாயிரத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கப் போகிறது என்று எதிர்பார்ப்பு நிலவிய தருணத்தில் தெய்வத்தோடும் மக்களோடும் தான் கூட்டணி என்று கூறி உற்சாகமாக தனித்து களம் கண்டவர் விஜயகாந்த். ஆனால் தற்போதைய சூழலில் தேமுதிகவிற்கு அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளும் தெய்வமாகவும் மக்களாகவும் தெரிவதை பார்க்கும்போது அந்த பழைய விஜயகாந்த் எங்கே என்று கேட்க தோன்றுகிறது.
தமிழ்நாடே இன்னைக்கு கவர்னர் ஒரு சேர்ல வர்றாரு, முதலமைச்சர் சேர்ல இருக்கார். அப்படிதான் முடங்கி போய் கிடக்கு இந்த தமிழ்நாடு. நான் ஒன்றும் அப்படி கிடையாது, முடங்கி போயிட மாட்டேன்.